இன்றைக்கி நம்ம மெகா சைஸ் சமையல் நாலு கிலோ உருளைக்கிழங்கு கிரேவி எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு பார்ப்போம். நல்லா உருளைக்கிழங்கு நாலு கிலோ வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து அது பெரிய சைஸாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் சரி வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெங்காயம் ஒரு கிலோ வெங்காயம், ஒரு கிலோ தக்காளி, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்க மூணு பெரிய சைஸ் சட்டி எடுத்திருக்கேன். ரெண்டு வடை சட்டி, ஒரு பாத்திரம். இதில் வந்து உருளைக்கிழங்க நல்லா கழுவிட்டு சதுரமாக நறுக்கி வேக வச்சுக்க. தண்ணி முங்குற அளவு தான் வச்சுருக்கேன். மொதல் ஆனில் வச்சுட்டு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுருவேன். பத்து நிமிஷம் அது சிம்மில் இருந்தாலே அழகாக வெந்துடும். மூடிடுவேன். கொதி வந்தோடனே எல்லா உருளைக்கிழங்கையும் மூடி வச்சிட வேண்டியதான். வீட்டில் இருக்கிற நம்ம இதே கேஸ் ஸ்டவ் தான் டெய்லி யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ் தான் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரம் தான். இதில் எப்படி நாலு கிலோ வேக வைக்கிறது, நாலு கிலோ வந்து வேக வச்சு எவ்வளோ ஈஸியாக சமைக்கலாம் அப்படின்னு தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் நான் வந்து ஒரு மணி நேரத்தில் இந்த வேலையை முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நான் வந்து தண்ணி சூடாக இருக்கும்ல, பச்சை தண்ணியில் அது ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டோன்னே அந்த சூடு தண்ணி வந்து சூடு ஆறிடும். அதுக்கு ஆறுறதுக்கு முன்னாடி, உரிக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயத்தையும் தக்காளியும் இந்த மாதிரி பொடியாக நறுக்குனாலும் சரி, ஒரு நம்ம வந்து நீங்கள் உப்புமாவுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்குனாலும் சரி, அது மாதிரி நறுக்கிங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக நீங்கள் வேக வச்சிருந்தீங்கன்னா அதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இல்லை பெருசாக அப்படியே வறுத்தாலும் அது உங்கள் விருப்பம். நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன் வெந்ததுக்கப்புறம். இப்போ மூணு வடை சட்டியும் கேஸ் ஸ்டவ்வில் வச்சாச்சு. பெரிய பெரிய வடை சட்டி வச்சுருக்கேன். அட் ஏ டைம் வந்து நாலு கிலோ இந்த மூணு வடை சட்டியில் நம்ம வறுத்து வதக்கி எடுக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிறது. நீங்கள் எண்ணெய் காஞ்ச உடனே நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடாகம் போட்டு தாளித்தாலும் சரி, இல்லை கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு மூணுமே வச்சுருக்கேன். மூணில் தான் காட்டிக்கிருக்கேன். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கங்க. வதக்கிட்டு கருவேப்பிலையை போட்டு வதக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அட் ஏ டைம் நான் காட்டுறேன் மூணுமே உங்களுக்கு. எல்லாம் மூணுத்துலேயும் நடு பர்னரில் கொஞ்சம் வந்து நீங்கள் சின்ன சட்டியாக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பெரிய சட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். என் என்கிட்ட இருக்குது இந்த மூணு பர்னர், அதனால் அது தகுந்த மாதிரி நான் வடை சட்டியை வச்சுருக்கேன். இப்போ வதக்கினதுக்கப்புறம் நீங்கள் அதில் தக்காளி போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும், வதங்கட்டும் தக்காளி போட்டுக்கோ. மற்றெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி போட்டு வதங்கட்டும். உப்பு போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும், அதனால் அப்படியே வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டு வதக்குவோம். மூணுமே நான் வதக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு காட்டுறது. இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன எடுத்து வச்சுக்கணும், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாத்தூள், சோம்புத்தூள், இவ்வளோ தாங்க நான் சொல்லியிருக்கேன். வேணும்னு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே இதே மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மல்லித்தூள் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதே மாதிரி சீரகத்தூளும் கரம் மசாலா நல்ல ஸ்மெல் வரும் போட்டிங்கன்னா. நீங்கள் தாளிக்கும் போது சோம்பு சீரகம் போட்டு கூட தாளிக்கலாம், அதுவும் ரொம்ப உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். சில பேர் இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறத வந்து பட்டை சோம்பு போட்டு கறி மாதிரியும் அந்த மாதிரி வறுப்பாங்க.
வெஜிடேரியனாக இருக்கவங்க வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு செய்வாங்க. எப்படி போட்டாலும் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் நீங்கள் கொஞ்சம் சாம்பார் பொடி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், சோம்புத்தூள், லைட்டாக கொஞ்சம் சாம்பார் பொடி தூவிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம எண்ணெய் கக்க அப்படி எடுத்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இப்போ இதுலேயே வந்து இந்த பச்சை வாடை போகிற அளவு நம்ம வதக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் சிம்லேயே வச்சு வதங்கினதுக்கப்புறம் சிம்லேயே வச்சு அந்த பச்சை வாடை போகட்டும். நம்ம இதுலேயே உப்பு போட்டுடணும். ஏன்னா தனியாக உருளைக்கிழங்குல போட்டு பெரட்டும் போது அதில் ஒட்டாது. நம்ம இதில் உப்பு போட்டோம்னா இதோடு அதை சேர்த்து உருளைக்கிழங்கை போட்டு பெரட்டும் போது அழகாக வந்து அந்த ஈவனாக வந்துடும். மூணு வடை சட்டியில் வதக்கிட்டுருக்கோம். வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்குது. உப்பும் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. கடைசியில் கொத்தமல்லி தூவி இறக்குனா போதும். நீங்கள் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுங்க. உருளைக்கிழங்கு இல்லையா, அதனால் கேஸ்னால நீங்கள் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு வடை சட்டிலையாக உருளைக்கிழங்கை போட்டு எடுக்கிறேன். அந்தந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி நான் அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டு எடுத்து அப்படியே ஒரு பெரட்டை பெரட்டை லைட்டாக பெரட்டினா போதும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து முக்கால் வேகாடு தான் வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வச்சா மாவு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வேக வச்சு புரட்டி நம்ம எடுத்தோம்னா அது வந்து உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மாவு மாதிரி இல்லாமல் இருக்கும். நமக்கு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இதை நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு நம்ம வந்து தொட்டுக்கலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கெட் டுகெதருக்கு நாங்கள் பொங்கல் அன்றைக்கி நைட்டு எனக்கு கொடுத்த இந்த ஒர்க்கு வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பண்ணிட்டு வர சொன்னாங்க. ஸோ நான் நாலு கிலோ உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணி கொடுத்தேன். ஈஸியாக இருந்துச்சாங்க, செஞ்சு பாருங்கள். வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எளிமையாக பண்ணிட்டு போய் கெட் டுகெதர் பண்ணியாச்சு. அதை தான் உங்களுக்கு நான் அப்படியே காட்டுவோன்னு காட்டினேன். எல்லாருமே ஒவ்வொரு டிஷ் பண்ணிட்டு வந்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணிட்டு வந்தேன். கிரேவி பண்ணிவிட்டு அதே மாதிரி கொஞ்சம் புளியோதரை, இது புளியோதரை நான் பண்ணது தான். புளியோதரை தேர்ந்துருச்சு முக்கால்வாசி. இந்த உருளைக்கிழங்கு மட்டும் தான் அப்படியே தங்கிருச்சு. ஏன்னா பசங்க எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றாங்களா, ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கவும் ஃபாஸ்ட்டு ஃபுட்டாக சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வர்றாங்க. ஸோ அதனால் உருளைக்கிழங்கு அப்படியே இருந்துருச்சு. எல்லாம் சாதமெல்லாம் அப்படியே இருக்குது. ஓகே, இன்றைக்கி எளிமையாக உங்களுக்கு எப்படி வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம பண்ணலான்னு பண்ணி காட்டினேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.